ஹதீஸ் 122. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், மனிதர்களின் ஒவ்வொரு மூட்டுகளுக்கும் சூரியன் உதயமாகும் ஒவ்வொரு நாளும் அதற்கு தர்மம் செய்தல் வேண்டும். இரண்டு பேர்களுக்கிடையே நீதமாக நடப்பது தர்மமாகும். ஒருவருக்கு ஒரு வாகனத்தை வாங்கி தந்து அதில் அவரை ஏற்றி அனுப்புவதும் தர்மமாகும். அல்லது அவருக்கு அவரது பொருட்களை ஏற்றி விடுவதும் தர்மமாகும். நல்ல வார்த்தை பேசுவதும் தர்மமாகும். தொழுகைக்காக அவர் நடந்து செல்ல எடுத்து வைக்கும் ஒவ்வொரு எட்டும் தர்மமாகும். பாதையில் இடையூறாக இருப்பதை அகற்றுவதும் தர்மமாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். புகாரி 2989, முஸ்லிம் 1009. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கும் மற்றொரு அறிவிப்பில், ஆதமின் மக்கள் ஒவ்வொருவரும் 360 மூட்டுகளின் மீது படைக்கப்பட்டுள்ளனர். ஒருவர் அல்லாஹு அக்பர் எனவும் அல்ஹம்துலில்லா எனவும் லா இலாஹ இல்லல்லாஹ் எனவும் சுப்ஹானல்லாஹ் எனவும் அஸ்தக்ஃபிருல்லாஹ் எனவும் கூறினாலும், மனிதர்கள் நடக்கும் பாதையில் உள்ள கல்லையும் அல்லது மனிதர்கள் நடக்கும் பாதையிலிருந்து முள்ளையும் எலும்பையும் எடுத்து போட்டாலும் அல்லது நல்லதை ஏவி தீயதை தடுத்தாலும், இப்படியாக 360 நன்மைகளை செய்தால் அன்று அவர் நரகை விட்டு தன்னை நீக்கிக் கொண்டவராக நடப்பவராகிறார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். முஸ்லிம் 1007.